ஆ உண்மையாக அவர் ஏதோ பிஆர்ஓ ஏதோ விஜயோட இருக்கார், பெரிய இடம். அப்போ பார்த்தா எங்கள் அண்ணன் எஸ்சி சேரன் சொல்லுக்கானே, மாதம் பத்தாயிரம் ரூபா தான் அவன் கொடுப்பாரு. ஆமாம், மின்னல் அந்த கோஷ்டி தான். மாய் என்ன வந்திருக்க இல்லைண்ணே, பேசும்போது சொன்ன யார் பேசுற, நான் ரஜினி ரசிகன் நடத்தினேன். அப்போ நமக்கு போட்டியாக விஜய் ரசிகன் நடத்தினவர் அவர் வந்து போங்கன்னாரு. எனக்கு தெரியல, அவர் ஒரு பத்திரிக்கை நடத்திட்டு இருக்கிறது மாத்திரம் எனக்கு தெரியும் ஆரம்பத்தில். அவர் வந்து நான் ரஜினி ரசிகன் நடத்தினேன். அப்போ நமக்கு போட்டியாக விஜய் ரசிகன் நடத்தினவர் அவர்.
சொல்லுப்பா.
ஆமாம்.
சரிப்பா.
அப்போ ரெண்டு பேருக்கும்
இவங்க எப்படி செல்வகுமார் சார் இல்லையா?
அவர் ரஜினி ரசிகனை போட்டி எடுத்தார், நான் இவரை போட்டி எடுத்துக்கிட்டேன்.
இருப்பார். சரி, நான் கேட்குறேன், சொல்லிடுறேன்.
சரி, ஏதோ போவார், பிஆர்ஓ ஆகிட்டார் அப்படின்னாங்க. பிஆர்ஓ ஆகிட்டார். அப்புறம் அந்த கொஞ்சம் படங்கள்லாம் அவங்க ஊருக்கு அது என்னது என்ன எடுக்கிறது படங்கள், ஆ டிஸ்ட்ரிபியூஷன் டிஸ்ட்ரிபியூஷன்லாம் எடுத்தார். நாங்கள் ஒழுங்காக போயிட்டுருக்காரு, ஏன்னா வீணா வீணான வேலைலாம் பார்த்துட்ருக்காரு அப்படின்னு சொல்லுவேன். ஆனால் ரொம்ப அதிகமாக பேசுறதில்ல. ஒரு இடத்துல புலி ப்ரொடியூசர்னாங்க. ஆ, புலி ப்ரொடியூசரா? புலிக்கே ப்ரொடியூசரு, அதுவும் விஜய்க்கு விஜய் படம் ப்ரொடியூசரு. இனிமேல் தொடக்கூடாத இடத்துல செல்வகுமார் போயிட்டார், தொட முடியாத இடத்துக்கு போயிட்டார். அப்புறம் ரொம்ப நாள் ஆச்சு பார்த்து.
என்னை பார்த்துருக்காங்க, தம்பியை மாட்டி விட்டு தம்பி மறுபடியும் நீங்கள் கவலைப்படாதீங்க, நான் போக மாட்டேன்.
இப்போ சமீபமாக அறிவாலயத்தில் பார்த்தேன்,
நீ என்ன பண்ணுற வந்து?
கலப்பை மக்கள் இயக்கம் வந்து இன்றைக்கி வருதுன்னே சேருதுன்னாங்க. நான் அன்றைக்கி சிஎம் பார்க்க போயிருக்கேன். கலப்பை மக்கள் இயக்கமா அப்படின்னா பார்த்தா யார் நம்ம செல்வகுமார் ஒரு குரூப் பெரிய பெண்கள் சகிதமாக ஒரு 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 அறையில் உட்காந்தாங்க. பார்த்தா நான் செல்வகுமார் வந்தார். நான் இங்கே கேட்குறேன், யார் கலப்பை, யார் யாருன்னு. அண்ணா இவர் தானே கலப்பையா? கலப்பை இவர் தானே? ஆக ஒரு இயக்கம் ஆரம்பிச்சிட்டாரு. இப்போ அரசியலில் குதிச்சாச்சு, எலெக்ஷன் வரப்போகுது. எதுக்காக அந்த கூட்டம் கூட்டினாருங்கிறதும் தெரியும். ஆனால் ஆச்சரியமான விஷயங்க, நான் இப்போ பார்த்தேன், இந்த தினம் மாலை மலரில் ஒரு ரெண்டு பக்கம் விளம்பரம் போட்டிருக்காங்க, வாழ்த்து சொல்லியிருக்காங்க. இப்போ வரும்போது ரொம்ப ஒன்று போட்டாங்க. ஏன் அத்தனை ஸ்கூலில் க வகுப்பறை கட்டி கொடுத்துருக்காரு, கலையரங்கம் கட்டி கொடுத்துருக்காரு. அப்போ தான் கேட்டேன், பக்கத்தில் பாக்கியராஜன் இருந்தார், என்ன என்ன பிஆர்ஓவாக இருந்தார் இவர், என்ன எப்படிண்ணே கட்டி கொடுத்தாரு, அவங்க வீட்டம்மா எப்படி ஒத்துக்குச்சு இவாவுக்கும்? இப்போ ஏன் இப்போ எண்ணிக்கை பார்த்தா இருபத்தஞ்சி எண்ணிக்கை இருக்குது. இருபத்தஞ்சா இருபத்தஞ்சி. ஐயன் திருவள்ளுவர் ஒரு குறளில் சொல்வார், ஒத்ததறிவான் உயிர் வாழ்வான் மற்ற மற்ற யான் செத்தாருள் வைக்கப்படும் அப்படின்னு சொல்லி. இது என்ன அர்த்தம்னு அடிக்கடி வள்ளுவர்கிட்ட பேசுறது உண்டு. அப்போ ஒரு பேப்பர் எடுத்து எழுதிக்கடா, இவன் எல்லாம் செத்தவன் லிஸ்ட்டில் வருவான் அப்படின்னு சொல்லி ஒரு பேப்பர் ஒரு பேரை சொல்கிறார். அந்த பேரை படித்தோடனே நான் சொல்கிறேன், ஐயா இவங்கெல்லாம் நல்லா இருக்காங்க, பத்து இருபது கோடி ரூபா சொத்து வச்சுருக்கான், ஒருத்தன் நல்ல குடும்பம் பெரிய குடும்பம் வச்சுருக்கான், அவனை போய் செத்தவன் லிஸ்ட்டில் வச்சுருக்கீங்களேன்னு கேட்டப்போ அவர் சொல்கிறாரு, என்னடா அவன் அவ்வளோ இருந்து என்னடா செய்வேன், அவன் இருக்கிற தெருவில் படிக்கிறதுக்கு அறிவு இருந்தும் படிக்க முடியாத சூழலில் பிள்ளைகள் இருக்குது, அதை பார்த்துட்டு இவன் பார்க்காம இருக்கான் பாரு, இவன் செத்தவன் லிஸ்ட்டில் தாண்டா வருவான். அப்போ யார்? அது மாதிரி இன்னொரு பேரை சொல்கிறாரு, ஐயா அவன் நாலு பொண்டாட்டிக்காரன், அவன் வந்து கிட்டத்தட்ட நாலு மில்லு வச்சுருக்கான், இன்றைக்கும் ஒரு எப்படியும் நூறு இரநூறு கோடி ரூபா தேரும், அவனை போய் செத்தவன் லிஸ்ட், அவன் இருந்து எவனையா பிரயோஜனம், அவன் இருக்கிற தெருவில் பிள்ளைகள் வந்து சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல் இருக்குடா, அதை பார்த்துட்டு அவன் மாத்திரம் மூணு வேளை ச சோறு தின்னுட்டு இருக்கான், அவன் செத்தவன் லிஸ்ட்டில் தான் வருவான்னாரு. அப்படின்னா யார் மனுஷன்? தன்கிட்ட இருக்கிற பணத்தை தனக்கு போக மிச்சம் படிக்காத பிள்ளைகளை படிக்க வைக்கிறதுக்கும், படிக்க படிக்கிறதுக்கு வசதி இருந்தும் படிக்காத பிள்ளைகளை படிக்க வை படிக்கிறதுக்கான பள்ளிக்கூடம் கட்டி கொடுக்குறது, இந்த மாதிரி விஷயங்களை பண்ணுறவன் எல்லாம் மனுஷன் லிஸ்ட்டில் தாண்டா வருவான். அந்த வகையில் எங்கள் செல்வகுமார் மனுஷனாக, வள்ளுவர் சொன்ன மனுஷனாக இருக்கார். பெரிய விஷயங்க, அதுக்கு மனசு வேணும், ரொம்ப மனசு ரொம்ப மனசு வேணும். நிறைய நான் கூட சும்மா பேருக்கு தான் சொல்லியிருக்காரு போல், இருபத்தஞ்சி பள்ளிக்கூடத்துக்கு பண்ணாலும் அது அப்பா ஐயா ஊர் பேர் எல்லாத்தையும் ஊர் அந்த ஊர் அந்த ஊர் எந்தெந்த பள்ளியில் கட்டி கொடுத்தாருங்கிறத விலாவாரியாக ஒரு பத்து ஸ்கூலுக்கு சொல்லிட்டு போயிட்டார்.
அங்கே ஒரு படம் போயிட்டுருக்குல்ல, அது
ஓ, நான் அதாவது யாரையும் குறைச்சி மதிப்பிடக்கூடாது அப்படிங்கிறத நான் இன்றைக்கி செல்வகுமாரை தான் பார்த்துருக்கேன். ஆ உண்மையாக அவர் ஏதோ பிஆர்ஓ ஏதோ விஜயோட இருக்கார், பெரிய இடம். அப்போ பார்த்தா எங்கள் அண்ணன் எஸ்சி சேரன் சொல்லுதானே, மாதம் பத்தாயிரம் ரூபா தான் அவன் கொடுப்பாரு தான். ஏன்னா விஜய் பிஆர்ஓங்கிறாங்க, பத்தாயிரம் ரூபா தருவாரா? அவன் தான் தருவாங்க, விளங்கும். அப்போது இவர் Chennai க்கு வந்து தன்னை எப்படி வளப்படுத்தியிருக்காரு, எப்படி எந்த அளவுக்கு பள்ளிக்கூடங்களாக தேடி தேடி தேடி. நான் கூட இப்போ இப்போ தான் யோசித்தேன், ஓ நம்ம ஊருக்கு ஒரு பள்ளிக்கூடத்துக்கு ஒரு கல்யாணம். நான் ஒரு நகராட்சி ஸ்கூலில் படித்தேன். அது த வாடகையில் இருந்தாங்க போல், அவங்க இப்போ காலி பண்ணிட்டாங்க. இந்த வாட்டி போனேன், இப்போ நம்ம செல்வகுமார் தான் நாடணும் போல். இப்போ எங்கள் நகராட்சி ஸ்கூலுக்கு அவர் தான் கட்டி கொடுக்குறாருல அப்படின்னு. இல்லை சார், இந்த நினப்பு வர்றதே பெரிய விஷயம் இல்லை சார். இவர்கிட்ட போனால் இவர் இப்போ ஒரு பள்ளிக்கூடத்துக்கு செய்வார் அப்படிங்கிற நினப்பு வர்றது இருக்குல்ல சார். அது வந்து ஏன்னா பள்ளி ஒரு படிப்பு இல்லாமல் சார்.
பார்த்துக்கலாம். சார்ஜர் கம்மியாக இருக்குது சொல்லிட்டு
இன்னைக்கு எங்கள் எஸ் வி சேகர் உட்காந்துருக்காங்கல்ல, அவருடைய போ கொழுந்தியா கொழுந்தியா தானே சார் வரும்,
கோபால் தான் போகிறாருன்னா சொல்லுங்கள். பத்தொம்பது பர்சன்ட் தான் இருக்குது. ஆ.
தம்பி மனைவி கொழுந்தியா, அவங்க தான் போன ஜெயலலிதாமா இருந்தப்ப சீஃப் செக்ரட்டரியாக இருந்தவங்க இருக்காங்கல்ல, கிரிஜா வைத்தியநாதன், அவனுடைய தம்பி ஒய்ஃபு. ஆமாம். அப்போது அந்த படிப்பு படிப்புக்காக இவ்வளோ மெனக்கடுறாருல நம்ம செல்வகுமார். உண்மையிலே எனக்கு அவர் மேலே மரியாதை வந்தது. நானே கொஞ்சம் லைட்டாக போகாமையாக பார்த்தேன். நான் காடு மேடெலாம் போனோம், அது வேறு விஷயம். முப்பது வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தேன் சார். இன்றைக்கி வரைக்கும் எங்கள் பொண்டாட்டி கேட்டார், இன்றைக்கி வரைக்கும் பேசுகிறாங்க. முப்பது வருஷம் முன்னாடி பார்த்தது இன்றைக்கி வரைக்கும் பேசப்படுதுன்னா, நான் முப்பது வருஷம் கழிச்சும் பேசப்படுங்கிறதுக்காக பார்க்கல. அது ஏதோ ஒரு வேகம் இருந்தது. நம்மளை எல்லாரும், அதாவது பத்திரிகை, இவன்லாம் ஒரு பத்திரிகைக்காரனான்னு கேட்டாங்க. நானும் ஒரு பத்திரிகைக்காரனாக ப்ரூவ் பண்ணணும்னா நான் என்ன பண்ணுறேன்னு பாடுறான்னு சொல்லி தான் பார்த்தேன், வேறு ஒன்றும் கிடையாது. இப்போ எல்லோரும் திரும்பி பார்த்தாங்க அப்படியே. ஒருக்க சன் டிவி நேருக்கு நேர் நேருக்கு நேரில் வீரபாண்டியன் என்ற கேள்வி கேட்குறார். அப்போ நான் ஒம்பது பேரை காப்பாற்றுறதுக்கு போயிட்டு வந்துட்டுருக்கேன். ஒம்பது பேர்னா தொண்ணூற்றி ஏழில் வீரப்பன் ஒம்பது பேரை கடத்தி வச்சிட்டாரு வன இலாக்கா அதிகாரிகளை. அப்போ பேசும்போது அவன் கேள்வி கேட்டுட்டு இருந்தார். அப்போ அவர் கேட்டார், இந்த மாதிரி ஒரு பெரிய பத்திரிகை ஜாம்பவான், தமிழக அரசியலை ஒரு பத்திரிகை தீர்மானிக்கிறதுனா இவர் தான், அப்படிப்பட்ட பெரிய ஆள். அது என்ன கோபால் பஸ்ஸில் போயிட்டு வர மாதிரி வீரப்பனை பார்த்து வர்றாரு, இவர் மாத்திரம் அப்போ போலீஸ் மாத்திரம் போக முடியல, ஏன் போலீஸ் போய் பிடிச்சி வந்துருக்க வேண்டியதானே, கோபால் பின்னாடியாவது போயே பிடிச்சிருக்கலாம்ல அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு அப்படின்னு வீரபாண்டியன் கேட்குறாரு. நான் சொன்னேன், ஜோ சார் தானே என்ன. ஏன்னா அவங்க முதல் நாள் அறிக்கை கொடுத்ததை எனக்கு யார் சிஎம் சொல்கிறார், கலைஞர் தான் சொன்னார். கோபால் பார்த்தீங்களா அந்த அறிக்கையை அப்படின்னாரு. ஒரு கூட்டத்தில் பேசிட்டாங்க. அப்போ நான் நானும் முடிச்சிடுறேனே.
அப்போ அவர் யார் தெரியுதா? அவர் பேசுவார் வாமா மின்னல், அந்த கோஷ்டி தான். மாய் என்ன வந்திருக்க இல்லைண்ணே, பேசும்போது சொன்னேன் யார் பேசுறதுன்னு. அப்போ நான் என்ன சொன்னேன், சரிண்ணே வீரபாண்டின்ட்டேன். சரி, இன்னைக்கு ஒவ்வொரு முறையும் நம்ம வீரப்பனுக்கு போகும்போது, தூது போகும்போது ரெண்டு அரசாங்கமும் எனக்கு வந்து ஒரு ஓலை கொடுக்கும். ஓலைன்னா நாங்கள் அரசு தூதுவரை நியமிச்சிருக்கோம், இவர் எங்கள் அரசு சார்பாக தான் போகிறாரு அப்படின்னு சொல்லி ஒரு ஓலை கொடுப்பாங்க. அதுவும் சீஃப் செக்ரட்டரி, ஹோம் செக்ரட்டரி யாராவது ஒருத்தங்க கையெழுத்து போட்டு கொடுப்பாங்க. நான் இந்த முறை போகிறதுக்கு பதிலாக நான் சிஎம்கிட்ட சொல்லிடுறேன், சோ சாரை போக சொல்லுங்கண்ணே அப்படின்னு சொல்லிடுறேன் அப்படின்னேன். ஜோ சார் வேணால் அனுப்புவோம் அப்படின்னு சொல்லியாச்சு. ஏன்னா அவர் தான் சீக்கிரம் போயிட்டு போயிட்டு வராருல அப்படிங்கிறாருல, போயிட்டு வரட்டும் அப்படின்னு சொல்லிட்டேன். பேட்டியெல்லாம் முடிஞ்சு நைட்டு ஒம்பது மணிக்கு டெலிகாஸ்ட் ஆச்சு.
வால்யூம் கம்மியாக மற்ற கத்தி எடுத்து பேசுனாங்க, கம்மி பேசுங்க.
பத்து பத்தரை இருக்கும். எங்கள் வீட்டம்மா அப்போ தான் அந்த சின்ன ஃபோன் இருந்ததில்ல, கார்லெஸ் ஃபோன், யாரோ ரஜினியா அப்படின்னு சொல்லி ஃபோனை கொண்டு வந்து எங்கள் வீட்டம்மா கொடுக்குது. அப்போ அது என்ன, யார் உங்கள் வீட்டம்மாவான்னுச்சு. ஆமாண்ணே, சரி சரி. கோபால் சொல்லுங்கள். சோ சார் ஃபோன் பண்ணார். என்னண்ணே? இல்லை இல்லை, கோபால் என்னை கொல்றதுக்கு பிளான் பண்ணிட்டாரு. ஆ ஏண்ணே அவர் தானே சொன்னார் பஸ்ஸில் போயிட்டு வர்றாரு, இப்போ போய் ஏன் போலீஸ் போக முடியலன்னு, அவர் போயிட்டு வர சொல்லுங்க அப்படின்னேன். இல்லை இல்லை, அது ஒரு ஃப்ளோவில் பேசிட்டாரு, இனிமேல் பேச மாட்டார், நீங்களும் இதை வெளியே பேசிடாதீங்க. இது நடந்தது இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னாடி, இருபது இருபத்தெட்டு வருஷம் ஆச்சு. வைரமுத்து ஒரு இதில் சொன்னாங்க, ஒரு மேடையில் சொன்னார், கோபால்.